ஹாய், நான் உங்கள் Raje Farms. இன்றைக்கி வந்து நம்ம குட்டிகளுக்கு வந்து லிவர் டானிக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. எங்கள் பண்ணையில் வந்து நாங்கள் கண்டினியூஸாக ஃபைவ் டேஸ் கொடுப்போங்க. ஒரு ஒரு நாளும் அஞ்சு அஞ்சு எம்எல் ஒரு குட்டிக்கு அப்படி கொடுப்போம்.
மாமா, மாமா, இங்க பாரு மாமா, மாமா, இங்க பாரு மாமா.
ஒரு கப்பில் ஊற்றிக்கிட்டோங்க. ஒரு கப்பில் ஊற்றிட்டு அப்படியே நம்ம சிரிஞ்சில் வந்து நம்ம எடுத்து கொடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம அதிகமாக ஊற்றினோன்னா கீழே ஊற்றிக்கும். ஸோ அதனால் என்னோடய பாப்ஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அக்கா பொண்ணுன்னா மாமாவுக்கு இல்லாத உரிமைங்களாங்க, அதுதான் வேலையை வச்சு வாங்கிட்டேன். நம்ம வந்து குட்டிகளுக்கு கொடுக்கும்போது எப்படி கொடுக்கணும்னு பாருங்கள். ஒரு விரலை வந்து வாயில் கட்டை விரலை வந்து பிடிச்சி அதுக்கடுத்து நீங்கள் கொடுக்கணுங்க. அப்போ தான் நம்ம வந்து குட்டிகளுக்கு முக்கியமாக கொடுக்கும்போது புறையேறாமல் கொடுக்கணும். எந்த ஒரு மருந்து கொடுத்தாலுமே நீங்கள் புறையேறாமல் கொடுக்கணுங்க. நம்ம வந்து பொட்டு வச்சு விட்டோம்னா எந்தெந்த ஆட்டுக்கு நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்ற ஒரு ஐடென்டிஃபிகேஷன் தான். அஞ்சு எம்எல் கண்டினியூஸாக ஒரு ஃபைவ் டேஸ்க்கு, ஒரு மந்த்துக்கு ஃபைவ் டேஸ் கொடுப்போம். நம்ம வந்து லிவர் டானிக் வந்து நம்ம எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து சாப்பிடுது, ஓகேங்களா. இப்போ நிறைய தீவனம் சாப்பிடுறதால அதோட லிவரில் வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஆகும், ஃபங் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வருங்க. அதனால் ஸோ அதுக்காகவும் நம்ம குட்டிகளுக்கு வந்து லிவர் டானிக் கொடுக்க கொடுக்க அந்த தீவனம் அப்சார்ப்ஷன் அதிகமாக இருக்கும். சரி, ஓகேங்களா. அந்த சத்துக்கள் வந்து நல்லா நல்லா கிளியராக அப்சார்ப்ஷன் இருக்கும். அதுக்கடுத்தது பசியை நிறைய தூண்டுங்க. அதனால் நிறைய சாப்பிடும் குட்டிகள், நிறைய டெவலப்மெண்ட் ஆகும், வெயிட் கெயின் வந்து நல்லா கெயின் ஆகுங்க. ஸோ அதனால தான் முக்கியமாக நம்ம லிவர் டானிக் கொடுக்குறோம். நம்ம லிவர் டானிக் வந்து எப்பயுமே நல்லா தலையை தூக்கி பிடிச்சி நல்லா கொடுக்கணுங்க. வெளியேவும் சிந்தாமல் புறையும் ஏறாமல் கொடுக்கணுங்க. இதுதான் ஃபஸ்ட் டே. நமக்கு இன்னும் ஃபோர் டேஸ் கொடுக்கணும். நம்மளோட ஃபஸ்ட்டு பேட்சுங்க இது. நான் ஆள்கள்லாம் எதுவும் பார்த்துக்கிறது வைக்கல. ஏன்னா நம்ம வந்து இந்த ஃபார்மிங்கில் வந்து லாபமாக நஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்ரீத் பேட்சில் நம்ம சொல்கிறோன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் வந்து நம்மளே பார்த்துப்போம், ஒரு ஐம்பது ஆடு தானே இருக்குதுன்னு சொல்லிட்டு நானே பார்த்துட்ருக்கேன். குட்டிகள்லாம் வந்து பார்க்குதுங்க, என்னடா அது நம்மளை வீடியோ பிடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஷெட் வந்து பேனல் ஷீட் போட்டிருக்கோங்க. பேனல் ஷீட்டால் ரொம்ப பெனிஃபிட் தாங்க. நம்ம ஷெட் மொத்தம் போட்டது, பேனல் ஷீட் யூஸ் பண்ணது, அதை பற்றி வீடியோ வேணுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். மொத்த எஸ்டிமேட்டும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். எல்லா ஆட்டுக்கும் பொட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துப்போம். நம்ம சேனலில் ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு இதை பற்றி வீடியோஸ் தாங்க வரும். நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.